Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசிக்கான ஆடி மாதம் மற்றும் சனி வக்கரத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். சனி கடகராசிக்கு மூன்று ஆறு ஒன்பது பதினோராம் இடங்களை தொடர்பு கொள்கிறார். தந்தை வழி சொத்துக்களில் கையெழுத்திடக்கூடிய ஒரு வாய்ப்புகள். தந்தை வழி சொத்து கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு போகும். ஏன்னா சனி வக்ரமாகி உங்களுடைய ஒன்பதிலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? அதனால கண்டிப்பாக உங்களுக்கு கையெழுத்து சார்ந்த விஷயங்களில், பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அஷ்டம சனியின் தாக்கம் விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் போகும். இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு போகும். அதனால கடகராசிக்காரவங்க அஷ்டம சனியில பாதிக்கப்பட்ட அத்தனை பேருமே ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஆடி மாதத்திலிருந்து சொல்லலாம். படிப்படியாக வருகின்ற மாதங்கள்ல அஷ்டம சனியின் தாக்கம் சுத்தமாகவே நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு கடகராசிக்காரவங்க நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உடல்நிலையில இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா கடகராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கையில் அத்தனை விஷயங்களையும் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஏன்னா குருவின் வீட்டில் வக்ரமாகிறார். வக்ரமானாலும் கெட்டாலும் நல்லவன் வீட்டில் கெடுறார் அப்படிங்கிறதுனால அவருடைய பலனை அப்படியே மாற்றி செய்வார் அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு ஓரளவிற்கு உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மையாக அமையக்கூடிய நல்ல ஒரு மருத்துவர் கிடைக்கக்கூடிய, மருத்துவம் நன்மையாக அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதிலிருந்து படிப்படியாக நன்மைகள் தரக்கூடிய அமைப்புகளோடு பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதும் அங்கே சுக்கிரன் இருப்பதும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லி சொல்லலாம். வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா கூட ஒரு வீடோட வாங்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய நல்ல மாதம்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதத்துல இருந்து முயற்சிகள் நன்மையாக அமையக்கூடிய நல்ல மாதம் சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு செவ்வாயும் வர்றார் இல்லையா? அதனால துடிப்பான ஒரு முயற்சிகள், எதையும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்தே தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே வீட்டோட வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வீடு அமையக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். அதனால கிடைக்கிறத போய் பாருங்க. அதனால இந்த மாதம் வந்து ஆடி மாதம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்காம கிடைக்கிறத பார்த்துட்டு அடுத்த மாதத்துல அதுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிறது மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். அதனால வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாறக்கூடிய ஒரு மாற்றங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பனிரெண்டில் குரு இருக்கிறார். குரு பன்னெண்டுல இருந்தாவே பணங்காசுகள் சேஃப்டியா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான, சம்பாதிக்கிற பணம் சேஃப்டி ஆக போகுது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்புகளோடு போகும். அதனால கவலையே பட வேணாம். உங்களுக்கு ராசிநாதன் நாளைக்கு ஒரு முறை சுற்றி வர்றதுனால தினம் தினம் ஒரு மாற்றங்களை சந்தித்து கொண்டே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கடகராசிக்காரவங்களுக்கு எப்போதுமே நிலையில்லாத ஒரு அமைப்புகள். ஆனாலும் இங்கே சூரியனும் புதனும் இணைகின்ற ஒரு நல்ல அமைப்பு, புத்திசாலித்தனமா எதையும் செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரியான நல்ல ஒரு அமைப்புகள், எதிலும் வெற்றி பெறக்கூடிய, அரசு விஷயங்கள்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், எதையும் எண்ணி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள், புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய புதிய வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெண் வீட்டார் அறிமுகமாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல அறிமுகங்கள் நன்மையாக நடக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ஏழாம் அதிபதியான சனி வக்ரம் முறையில ஒரு நன்மைகளை தருவார் அப்படிங்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மாதம்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதத்துல இருந்து ஓரளவிற்கு பிரிஞ்சு போனவங்க இணையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால கடகராசிக்காரவங்க எதையும் பத்தி கவலைப்பட வேணாம். உங்களுக்கு செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போறதுனால ஒரு முயற்சிகள்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய, எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான புதிய சிந்தனைகளோடு போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் போகும். வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற தூர இடங்களுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பதவிகளும் உயர்வாக கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. ஒரு சில டென்ஷன் கூடுதலாக இருக்கத்தான் செய்யும் இந்த மாசத்துல உங்களுக்கு. அதனால கொஞ்சம் எதையும் கவனமாக சமாளிச்சு போறது நல்லது. ஏன்னா சூரியன் உங்களது ராசிக்கு வரையில கூடுதலாக கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள், வேலை அமைப்புகளில் கூட ஒரு எரிச்சல் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதத்துல தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். புதனோடு இருக்கிறதுனால பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா நிபுண யோகம் என்கின்ற அமைப்பு இந்த நேரத்துல செயல்படும் அப்படிங்கிறதுனால எதிலும் ஒரு தனித்துவமாக தனித்து நிற்கக்கூடிய இவர்தான் முக்கியமானவர் அப்படின்னு சொல்லி எங்கேயும் காணக்கூடிய ஒரு அமைப்புகளோடு நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வெளிநாடு வெளிமாநிலம் செல்றதுக்கான ஒரு விசா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எட்டில் ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போறதற்கான அமைப்புகள் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாழ்த்துக்கள்.